அறுசுவை உணவுடனும் ஆரோக்கியமான உடலுடனும் நீண்டு வாழ இறைவனை வேண்டுகிறோம். Hello friends, welcome to Mukhi's Kitchen. இன்றைக்கி முகீஸ் கிச்சனில் உடலுக்கு மிகவும் சத்துள்ள மாதுளம்பழம் ஜூஸ் எப்படி போடுறதுங்கிறத பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ நான் வந்து ஒரு கிலோ மாதுளம்பழம் வாங்கியிருக்கேன். இது நாட்டு மாதுளை தான், ஹைப்ரிட் கிடையாது. இந்த மாதிரி மாதுளையில் தான் அதிகமான சத்து இருக்கும். அதே மாதிரி விதை கொஞ்சம் முத்தலாக இருக்கும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் நாட்டு மாதுளை எது, ஹைப்ரிட் மாதுளை எதுன்னு. அது வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், விதை வந்து அவ்வளோவா இருக்காது. மாதுளம்பழத்தில் முத்துக்கள்ங்கிறது, அதாவது அந்த விதை தான் ரொம்ப சத்து. அதை வந்து நம்ம வாங்கிக்கலாம். இப்போ இதை வந்து நான் கழுவிட்டு அதே மாதிரி நாலாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு சாதாரணமாக திருப்புனாலே எல்லா விதையும் கொட்டிடும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ நான் எல்லா பழத்தையும் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த பாருங்கள், நான் எடுத்துக்கிட்டேன். இந்த சின்ன சின்ன பீஸ் இருக்கிறது அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அதுவுமே உடம்புக்கு நல்லது. நான் இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து இந்த அதாவது இந்த துவர்ப்பு சுவை உள்ள இது வேணாம் அப்படின்னாக்க இந்த ஸ்கின்னை நீங்கள் எடுத்துடலாம். அப்படி இல்லை நீங்கள் இது ஒன்றும் பண்ணாது அப்படின்னு யோசிச்சிங்கனாக்கா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் இதெல்லாம் சாப்பிட்றது அவ்வளோ நல்லது. இப்போ நான் இதை வந்து மிக்சியில் சேர்த்துட்றேன். பாருங்கள், இப்போ நம்ம உதுத்து வச்சுருந்த பாதி மாதுளை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்து இதை வந்து நல்லா அடித்து எடுத்துப்போம். நைஸாக அரைச்சிடணும். இதில் உள்ள விதைகள் தான் முக்கியம், அது நல்லா நசுங்கணும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டேன். இப்போ இதில் நம்ம பால் சேர்த்துக்கலாம். நார்மலாக நம்ம வந்து குடிக்கிற பால் தான் இதில் சேர்க்குறேன், வேறு எதுவும் இல்லை. இப்போ இதை அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஒரு ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணிப்போம். இப்போ இதை ஊற்றுனதும் வடியாது. இது வந்து ஒரு கரண்டி வச்சு கிண்டி விடுங்க. நல்லா சுற்றி எல்லா சைடும் இப்படி அதை வந்து கிண்டிக்கிட்டே இருந்தீங்கனாக்கா அது ஃபில்ட்ரு ஆகிடும். கொஞ்சம் வலை பெருசாக உள்ளதையே யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் அந்த விதைகள் வந்து வடியும். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு அழுத்தி எடுத்துட்டேன். இது மீதி உள்ள சக்கை நான் இப்போ ஒரு கிளாஸுக்கு மாற்றிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அட்டகாசமான சுவையில் மாதுளம்பழம் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதுளம்பழம் ஜூஸில் அவ்வளோ பலன்கள் இருக்குது. இதை வந்து நம்ம டெய்லி சாப்பிட்டோம்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நியூட்ரஸ் சம்மந்தமான பிரச்சனை எதுவும் வராது. அதே மாதிரி இர்ரெகுலர் பீரியட் உள்ளவங்க இதை குடிக்கலாம். இதை குடித்தோம்னாக்கா அவ்வளோ ஒரு உடம்புக்கு வந்து நல்லது. அதே மாதிரி இம்யூனிட்டி அதிகப்படுத்தும். ரத்தம் வந்து கம்மியாக உள்ளவங்க இதை வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். அதாவது ஹீமோக்ளோபின் கம்மியாக உள்ளவங்க இதை எடுத்துக்கலாம். அதே மாதிரி கன்சீவாக உள்ளவங்க எடுத்துக்கிட்டாக்கா குழந்தைங்களுக்கு அவ்வளோ நல்லது. அவங்களுக்கு வந்து பசியும் ஓரளவுக்கு இதாகும். அதே மாதிரி நல்ல ஒரு கலர் கொடுக்கும்பாங்க.
இதை நம்ம வந்து வாரத்தில் மூணு நாள் நாலு நாள் டெய்லி கூட குடிக்கலாம். அவ்வளோ நல்ல ஒரு ஜூஸ் இது. இதை நம்ம டெய்லி எடுத்துக்கிறதுனால நம்ம உடம்புக்கு நிறைய பலன்கள் இருக்குது. இது சர்க்கரை நோய் வராமல் தடுக்குது. நாட்டு மாதுளை ரொம்ப உதவி பண்ணுது. அதே மாதிரி பிபியோட அளவையும் கண்ட்ரோலில் வச்சுக்குது. இது விட்டமின் சி அதிகம் இருக்கிறதுனால நம்ம பற்களுக்கும் எலும்புகளுக்கும் ரொம்ப உதவியாக இருக்குது. அதே மாதிரி இதயத்தை வலுப்படுத்துது. இதில் நீங்கள் ஐஸ் வேணும்னா ஐஸ் சேர்த்து குடிச்சிக்கலாம். நான் இன்றைக்கி ஐஸ் சேர்க்காம தான் இருக்கிறேன். பொதுவாக வந்து ஐஸை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. இதில் உள்ள இனிப்பு சுவையே போதுமானது. உங்களுக்கு அப்படி இனிப்பு சுவை பத்தலை அப்படின்னா சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் தேன் கலந்துக்கலாம், நாட்டு சர்க்கரை கலந்துக்கலாம். ஆனால் அது வந்து நிறத்தை வந்து மாற்றிரும். நீங்கள் வந்து நார்மலாக தேன் வேணால் அதோட சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். இது வந்து தேன் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Mukhi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.